சொல்ற, தென்னிலா மலர்ந்த வேணியாய் உந்தன் திருநடங்கும்பிடப் பெற்று மண்ணிலே வந்த இப்பிறவிய வாழிதாம் இன்பமாம் என்று கண்ணில் ஆனந்த அருவி நீர் சொரிய கைமலர் உச்சிமேல் குவித்து பண்ணினால் நீடி அறிவரும் பதிகம் பாடினார் பரவினார் பணிந்தார் அப்படின்னார். அந்த இடத்துல அது ஆசிரியர் சொல்வார், தென்னிலா மலர்ந்த வேணியாய் உந்தன் திருநடங்கும்பிடப் பெற்று மண்ணிலே வந்த இப்பிறவிய வாழிதாம் இன்பமாம் என்றனர். அதாவது இதுக்கு முன்னாடி அவர் இருந்தது இறைவனுடைய திருவடியில் இருந்தார். கைலாயத்தில் அணுக்க தொண்டரா இருந்தவர் இல்லைங்களா? மலர் பறித்து கொண்டு திருநீர் வைத்துக் கொண்டும் கைலாய திருமலை சிறப்புல அப்படித்தானே இருக்கிறார். அப்படி கைலாயத்தில் இருந்தவருக்கு இந்த மண்ணுலகத்துல வந்த பிறப்பு அப்ப அதை விட வாழிதாம்னா அதை விட உயர்ந்த இன்பம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப கூத்த பெருமானை வழிபாடு செய்த இன்பம் இருக்குது பாருங்க, அது கைலாயத்தில் சிவபெருமானுடைய திருவடியில் இருந்த இன்பத்தை விட பெரிய இன்பம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதே மாதிரி அப்பர் சாமிகளுடைய நிலையை சொல்வார் சேக்கிழார் பெருமான். அப்பர் சாமிகள் அண்ணாமலை வழிபாடு செய்கின்ற பொழுது அப்ப சொல்வார், அவருடைய அனுபவத்தை சொல்வார். அதாவது அங்க அவர் இருந்த நிலையை சொல்லுகின்ற பொழுது வீட்டினுக்கு மேலாம் பெருமை சாதித்தார் அப்படின்னு சொல்லி சொல்வார். ஒரு ஆன்மா வீடு பேர் அடைந்தா என்ன ஒரு பெருமை கிடைக்கும், என்ன ஒரு மகிழ்ச்சி கிடைக்குமோ அந்த மகிழ்ச்சியை நம்முடைய நாவுக்கரசு பெருமான் அண்ணாமலையில பெற்றார் என்று சொல்லி சொல்வார். அது மாதிரி இங்க வந்து வாடிதாம் இன்பமாம் என்று சொல்லி அதை விட ஒரு உயர்ந்த இன்பம் அவருக்கு கிடைக்குது. அப்பதான் அவர் பாடுறாரு, வாடிதாம் இன்பமாம் என்று கண்ணில் ஆனந்த அறிவிநீர் சொரிய கைமலர், அப்படி கண்ணில் நீர் பெருகுது, அப்படி கை கைமலர் உச்சி மேல் குவித்து பண்ணினால் நெடி அறிவரும் பதிகம் பாடினார் பரவினார் பணிந்தார் என்று சொல்லி நமக்கு இந்த வழிபாட்டை நிறைவாக்கி காட்டுகிறார். அப்படி பெருமானை வழிபாடு செய்து கொண்டு சுந்தரர் வந்து அங்கே இருந்தவர். ஆனா பெருமானை வழிபாடு செய்யறதுக்குன்னு எங்க நினைச்சார் அப்படின்னா திரு துறையூர்ல நினைச்சார். துறையூர்ல நினைத்தவர் இப்ப வழிபாட்டை முடிச்சுட்டாரு. வழிபாட்டை முடிச்சுட்டு அடுத்து எங்க போறதுன்னு அவருக்கு தெரியாது.